மாந்தி அப்படிங்கிறது இப்போ பரவலாக எல்லா இடமும் பேசப்படுதுங்க. அந்த மாந்தி அப்படிங்கிறது ஜோதிடத்திற்கு துளியும் சம்பந்தம் இல்லாத மாந்திரிகவாதிகளால் சொல்லப்பட்ட ஒரு வதந்தி. இந்த மாந்தி அப்படிங்கிறது இந்த கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சனியினுடைய புதல்வன் சொல்லுவாங்க. கிரகங்களுக்கு இங்கே எது எந்த ஒரு மானுடர் போல உறவுகளே அங்கே கிடையாதுங்க. சூரியனுக்கு சனி வந்து புதல்வன் தானே அப்படின்னா அங்கே இருக்கிறது சூரியனே கிடையாது. அது தமிழர்களுடைய வரலாற்றில் இப்போ இடையில் வந்தவர்களால் அவர்களுடைய இந்த உன்னத ஜோதிட கலையானது அங்கே சமஸ்கிருதமாக அங்கே மொழிபெயர்க்கப்பட்டது. மொழிபெயர்க்கப்பட்டது என்பதை தாண்டி மொழியில் இருக்கின்ற அந்த நூலினை இன்னொரு மொழியில் பெயர்ப்பது மொழிபெயர்ப்பு, சரிங்களா? இந்த இடத்துல நம்ம மொழிபெயர்ப்புன்னு சொல்ல முடியாது. இங்கே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழர்களுடைய மூல நூல்கள், ஜோதிட நூல்கள் அனைத்துமே அழிக்கப்பட்டு பிறகு அது சமஸ்கிருத எழுத்துக்களாக அங்கே மாற்றப்பட்டது. பிறகு கற்பனையாக இங்கே மகரிஷிகள் அப்படிங்கிறத இங்கே கோட்பாட்டுக்குள்ள உள்ள கொண்டு வந்தாங்க. இதுல விடுபட்ட சிதறிய நூல்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது இங்க புலிப்பாணி சித்தர், அகத்தியர், இந்த மாதிரி சித்தர்களுடைய சில ஏடுகள் அங்கே வந்து நமக்கு கிடைக்கப்பட்டது. மூலத்தில் இருக்கின்ற அந்த ஜோதிடமானது முழுவதுமாக அழித்து ஒழித்து ஒடுக்கப்பட்டு அங்கே சமஸ்கிருத நூலாக மாற்றப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மையான கான்செப்ட். இதற்கு ராமாயணம் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டுங்க. சரி, என்பவன் நவகிரகங்களை படிக்கட்டுகளாக பயன்படுத்தினான். அவன் கற்றுக்கொண்ட பத்து கலைகள்ல முதன்மையாக இருந்தது அங்கே ஜோதிட கலை தான். அதற்கு ஒரு அந்த அதற்கு சிறப்பாக தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அவனுடைய ராம ராவணனுடைய சிம்மாசனத்துல அங்கே நவகிரகங்கள் தான் படிக்கட்டுகளாக அங்கே பயன்படுத்தப்பட்டது. அந்த ராவணன் பத்து கலைகளில் தலை சிறந்தவன், அவன் தமிழன். அந்த பத்து கலைகளை திருடுவதற்கும் அபகரிப்பதற்காக ஒரு போரானது இங்கே நடைபெற்றதாக ஒரு கற்பனையாக இங்கே சொல்லப்பட்டது. அவ்வளவுதான். இங்கே சீத கான்செப்ட்லாம் அங்கே உள்ள கிடையவே கிடையாதுங்க, சரிங்களா? இது அவர்கள் நம்மிடமிருந்து இந்த பத்து கலைகளை எப்படி அபகரித்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. இங்க பத்து கலைகள் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா சீதைன்னு வச்சுக்கோங்க. அங்கிருந்து ஃபர்ஸ்ட் தூக்கிட்டு போனாங்க, திரும்ப அவங்ககிட்ட இருந்து அவங்க மீட்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கற்பனை கதை தான். நீங்க இதுல பெரிய பிரளயம் வந்தாலும் பரவாயில்ல, உண்மையை தான் நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? இது தமிழனுடைய இது வந்து ஒரு உரிமை. இதை வந்து நீங்க மத ரீதியா பார்த்து குழி தோண்டி ஜோதிடத்தை புதைச்ச மாதிரி நீங்க என்ன செய்யாதீங்க அப்படின்னா இதை விட்டு கொடுக்காதீங்க. தமிழ் இங்க மிக தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. தமிழர்கள் மிக தெளிவாக அதை பூமி அப்படின்னு தான் மிக குறிப்பிட்டிருந்தாங்க. அது பிறகு பிற்காலத்தில் அவர்களால் இங்கே என்னாச்சு அப்படின்னா சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்க்கும் போது, ஏன்னா அவங்களுக்கு பூமி தட்டையானது, பூமி சுழலாது, இது அனைத்தும் அவர்களுடைய கோட்பாடு.